ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.
இமையா, நான் ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன். எமர்ஜென்சி சீக்கிரம் ஓடி வாங்க சீனியர், இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்?
ஆ விளையாட.
இமையா
சும்மா இருங்க சீனியர், நீங்க வேற.
ஏ சோடா புடி, வேடிக்கை பக்கமா கூட்டிட்டு வந்த? வந்த நேரத்துல இருந்து என்னமோ தேடிட்டு இருக்கே, என்ன தேடிட்டு இருக்க?
ஆ சீனியர் லைஃப் தேடிட்டு இருக்கேன்.
எது?
மனுஷன் அவரு சின்ன பிள்ளை கூட பார்க்காம திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. ஆனா சீனியர் நீங்க சரியான ஆளு தெரியுமா? அந்த சிடுமூஞ்சி எம்டி என்ன திட்டிருக்காரு, நீ வேடிக்கை பார்த்து நிக்கிற.
அதான் எனக்கு சேர்த்து வாங்கி கொடுத்துட்டியா, அப்புறம் என்ன? அவர் தான் பேசிட்டு இருக்கான்னு தெரியுதுல்ல, எதுக்கு போயிட்டு கால் கட் பண்ணிட்டு இருக்க?
ஆ என்ன திட்டிட்டு இருந்தா நான் அப்படிதான் பண்ணுவேன். எம்டினா ஓயாம கால் பண்ணணுமா என்ன? நான் தான் கட் பண்றது தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அவர் சும்மா கால் பண்ணிட்டே இருக்காரு? சீனியர் பேசாம அவர் கம்பெனியோட துரத்திடுங்க.
அடி வர வர கரியம் உன் மூளை அடிச்சுட்டே போதுன்னு நினைக்கிறேன். கம்பெனி அவருதுமா, அவருனா துரத்த முடியாது. வேணா நீ கம்பெனி விட்டு ஓடிடு.
அந்த சிடுமூஞ்சி இருக்கானே, தெரியாத புள்ள, தெரிஞ்சு ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதுக்குன்னு இப்படியா பேசுவான்? சின்ன புள்ள கூட பார்க்காம காண்டா மிருகம் மாதிரி கத்திட்டு இருக்கான்.
யாருமா சின்ன புள்ள? நீயா? என்ன உனக்கு ஒரு மூணு வயசு இருக்குமா?
டி எருமை, வாய மூடு. எல்லாம் ஒன்னாலதான்டா. நீ தப்பிச்சிட்ட. நெக்ஸ்ட் உனக்கு வைக்கிற ஆப்பு. அதுக்கு முன்னாடி அந்த சிறுமுஞ்சி எம்டிக்கு.
அப்ப யாருக்கு ஆப்பு வைக்க போற டிஸ்கஸ் பண்ணதாங்க கூட்டிட்டு வந்திருக்கேன் என்ன? அங்க எவ்வளவு வேலை இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இங்க வெட்டியா பேச கூட்டிட்டு வந்திருக்கேன் என்ன?
யோ சீனியர்னு பாக்குறேன், எதுனா பேசினேரு மூஞ்சி பஞ்சர் ஆகிடும். உங்க லைஃப் எப்படி இருக்க போதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு கூட்டிட்டு வந்தா நீர் என்னன்னா போயா போ, அந்த கம்பெனி கட்டிட்டே அழு.
அப்படியே இமையா? அப்போ வருணுக்கு கிளி ஜோசியம் பார்க்க போறியா?
இந்த அளவுக்கு தானே? இந்த அளவுக்கு கிளி ஜோசி பார்த்தா கிளியே பறந்து ஓடிடும். நானும் என் மன்னவர் உங்களை சேர்த்து வைக்க பாடா பட்டுட்டு இருக்கோம். நீர் என்னன்னா அந்த கம்பெனி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கிற என்ன? என் மன்னவர் உங்களை எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறாரு. உங்களை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு என் மன்னவர். நீர் என்னன்னா கம்பெனி கம்பெனியில சாவரியது. போயா போ, உனக்கு தான் இப்பதான் செட்டே ஆக மாட்டா. போய் அந்த கம்பெனிக்கு தாய் கட்டி அது கூடவே குடும்பம் நடத்து. உன் காதலுக்காக நானும் என் மன்னவரும் படாத பாடுபட்டு இருக்கோம். உங்களை எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு.
நீர் என்னன்னா நீர் தான் போயிட்டு நிபி கால்ல விழணும், நீர் தான் போயிட்டு நிபி கால்ல விழுந்து கெஞ்சணும். அதை விட்டுட்டு ஒழுங்கா ஓடி போயிடுங்க. இல்ல எது கையில எடுத்து மண்டையை பொளந்துடுவேன்.
ஏய் இமையா, சரி சரி, கூல் கூல், எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற?
ஆ கூழு சோறுன்னு.
சரி இப்ப என்னதான் சொல்ல வர?
அப்ப இவ்வளவு நேரம் பேசுறது எதுவும் கேட்கலையா?
ம், ஏதோ வளர்ன.
எது வளர்னா? யோ பைத்தியம் பிடிச்ச சீனியரே, உம்ம வாழ்க்கைக்காக தான் ஏன் போராடிட்டு இருக்கோம் நானும் என் மன்னவரும்.
போராடிட்டு இருக்கியா? யார் கூட?
ஆ உங்க அப்பத்தா கூட. எரும மாட்டு பயலே, வயசுல மூத்தனாச்சே மரியாதை கொடுக்கலான்னு பார்த்தா நீர் என்னன்னா என்ன ரபடியா பத்திரக்காய மாத்திரே. போயா, உனக்கு நிபிட்டா இல்ல. பக்கத்தை பாரு, ஆளும் மண்டிய சைஸும். போயா
என் முட்டைக்கண்ணி, என்ன நீ தான் நிபிதா மைண்டா? நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நிபிதா செய்வாங்களா? பைத்தியக்காரி, வந்த நேரத்துல இருந்து லேக வித்துட்டு இருக்க, ஒரு கருமமும் புரியல.
போங்கடா மூணு நேரம் மட பயிரங்களே. உங்ககிட்ட போய் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்த மாதிரி என் புத்திய செருப்பு கொண்டே அடிச்சுக்கணும்.
அப்படியா? அடிக்க நான் வேணா ஹெல்ப் பண்ணவா? அட மென்டல், நீ இன்னும் எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தே சொல்லவே இல்ல. என்ன மேட்டர்னு சொல்லாம பைத்தியக்காரிச்சோட பேசிட்டு இருக்க என்ன? ஐயோ பாவம் டாக்டர், இந்த அறிவில்லாத அணகுண்டா வச்சுட்டு எப்படிதான் சமாளிக்கிறாரோ தெரியல.
யோ சீனியரே, நீரே கம்முனு இருக்கிறே. நீர் உன் வாய்க்கு வந்தது சொல்லுறே. காலையில இருந்து இன்னும் எல்லாத்தையும் ஏச்சி பேச்சு வாங்கிட்டு இருக்கிற. எல்லாம் உம்மாதாயா? காலையில அப்படிதான் நிபி கிட்ட கோத்து விட்டாரு.
அதான் ஃபுல்லா சொல்லல, நீ சொன்னதெல்லாம் சொல்லியிருந்தா அப்புறம் நிபிதா
என்ன கொன்னு இருப்பா. அதனாலதான் நான் பொறுமையா இருக்கேன். நீர் மட்டும் ஃபுல்லா சொல்லி இருந்தாரே, அப்பவே உம்ம வாய் பஞ்சர் ஆயிருக்கும்.
அப்போ ஈவினிங் ரெடி பண்ண மாட்டியா இமையா?
யோ வாயை மூடிட்டு கடுப்பேத்தாத.
என்ன இமையா இப்படி சொல்ற? அப்ப என்ன சொன்ன? சீனியர், நீங்க சொல்ற மாதிரி நிபிதா வந்துட்டா நிபிதா உங்க கூட வரதுக்கு நான் பொறுப்பு. உங்க பைக்ல நானே நிபிதா உட்கார வச்சு நீங்க போக சொல்ல நான் பின்னாடி நின்னு டாட்டா காட்டுவேன், ஓகேவா அப்படின்னு சொன்னேன். இப்ப என்னன்னா இப்படி சொல்ற? சொல்லு இமையா. அப்போ எங்களை வழி அனுப்பிச்சு நீ பின்னாடி என்ன டாட்டா காட்ட மாட்டியா?
எனக்கு செருப்படி வாங்கி கொடுக்காம விட மாட்டேன் போல.
அப்போ இல்லையா? நான் வேற என்னென்னமோ கனவு கண்டு வச்சிருந்தேன். என்ன இமையா?
உம்ம கனவுல ஆசைடா ஊத்த. ஏன்யா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீரே? நானும் என் மன்னவரும் உங்களை ஒரு கரையில சேர்த்தலான்னு பாத்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க எனக்கு என்ன இருக்கீங்க.
ஏமா அவன் என்ன நடுக்கடல தத்தளிச்சிட்டு இருக்கானா?
அங்க இருந்தா கூட எப்படியாவது காப்பாத்திருக்கலாமே. ஆனா இவர் தான் காதல் என்ற ஆழத்துல தத்தளிச்சிட்டு இருக்காரே. முடிஞ்ச வரை காப்பாத்த ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா அங்கே போச்சுட்டு வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்?
அப்ப நீ உனக்கு சங்கு உதற ரெடியா இருக்க என்ன?
ம் ஆமா. சரி, என் மன்னவர் எங்க இருக்காருன்னு பாருங்க.
ஆமா, வந்த நேரத்துல இருந்து மன்னவரும் மன்னவரும் சொல்லிட்டு இருக்கே, எந்த நாட்டு மன்னவர்?
ஆ, என்ன பண்றா? இவ்வளவு நேரம் காசு முதிரி கத்திட்டு இருந்தா இப்ப ஈன பல்ல கட்டிட்டு கீழே பாத்துட்டு இருக்கா. அடியே,
ஆ அது வந்து அது வந்து
எது வந்து என்ன வெக்கப்பறியாக்கும்?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன? சிரிடா சிரி.
ஐயோ ஆத்தா, நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்கம் மட்டும் படாத தாயே, பார்க்க முடியல.
போடா.
ஆத்தா, டாக்டர் முன்னாடி இப்படி போயிட்டு வெக்கப்படாதம்மா, பயந்துருச்சு ஓடிடுவாரு. படு பயங்கரமா இருக்கு. இப்ப நான் என்றா கேட்டுட்டேன், இப்படி வெக்கப்பட நிக்கிறா?
அது வந்து சரோ, நானும் ஒரு பெண் தானே, எனக்கும் வெக்கம் நானும் பயிறு பன்னீர்லாம் இருக்கத்தானே செய்யும்.
என்றா இவ கேனத்தனமா பேசிட்டு இருக்கா? தீனி பண்டாரம் எப்ப பாரு தின்றதுலேதான் இருக்கும், பன்னீர் சப்பாத்தின்னு. ஆளை பாருடா. ஆமா ஆமா, இவளும் பெண் தானே, வெக்கப்படுற மூஞ்ச பாரு. அடைச்சி சொல்லி தொலை.
ஆ அவரு இமய நாட்டு மன்னவரு.
என்ன
டேய் பல்லுக்குச்சி, யாருடா?
ஆளா? ஓ டாக்டரா? பாரா, பொறிக்கல இருந்து மன்னவருக்கு போச்சு போல. என்றாமணி மறுபடி வெக்கமா? பாரா, வெக்கத்துல காலால கோலம் போறீங்களாக்கும். ஆனா அம்மணி, இது சிமெண்ட் ரோடுங்க, கோலம்லாம் போட முடியாது. நாலு தே தேய்ச்சிக்கினா காலில் மருந்து தாங்க போட முடியும். அடியை ரொம்ப வெக்கப்படாத, அப்புறம் உன் காலுக்கு கட்டு போற மாதிரி ஆக்கிடும். அக்கடை சூடு, உன் மன்னவர் அங்கதான் இருக்காரு.
ஆமா அங்கதான் இருக்காரு. யோ சீனியரே, அங்க பாருமையா, நிபியும் என் மன்னவரும் அங்கதான் இருக்காங்க. சீனியர், உங்களுக்கு நிபி கூட மேரேஜ் கன்ஃபார்ம். நிபி மனசை என் மன்னவர் மாத்திடுவாரு. அவர் பெரிய வித்தக்காரர் சீனியர். அப்புறம் என்ன, உங்களுக்கு நிபிக்கும் டும் டும் தான், ஒரே ஜாலி. வாங்க வாங்க, என்ன பேசுறாங்கன்னு போயிட்டு கேப்போம்.
ஆமா, நீதான் உன் மன்னவர் வர சொன்னியா?
இல்லையே,
அப்புறம் எப்படி அவர் இங்கதான் இருக்காங்கன்னு உனக்கு தெரியும்?
அது வந்து பாப்பாத்தி அக்கா தான் சொன்னாங்க, அதனாலதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். ஆனா சீனியர், என் மன்னவர் என்கிட்ட சொல்லவே இல்லை தெரியுமா? சொல்லியிருந்தா நானும் என் பங்குக்கு நிபி கிட்ட பேசியிருப்பேன்.
ஆ, நல்லா பேசிருப்பியே, குட்டிய குழப்பிருப்ப, அதான் உன்கிட்ட சொல்லல. உன் மன்னவர் புத்திசாலிமா, உன்னை பத்தி கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்காரு.
அப்படியே இல்லையே, ஓவரா அளக்காத என்ன, நான் பிஸியா இருக்கேன்னு என்ன டிஸ்டர்ப் பண்ணல, அவ்வளவுதான்.
ஓ, அப்படி சொல்லி மனசு தேத்திக்கிற.
அப்படி இல்ல சரோ, நான் பிஸியா இருப்பேன்னு அவருக்கு தெரியும். அதான் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ என்ன எதுக்கு தொல்லை பண்ணணும்னு அவர் சொல்லாமே வந்துட்டாரு. மித்தபடி வேற எதுவும் இல்ல.
சோடாபுட்டி, நீ என்னதான் சொன்னாலும் அதான் உண்மை.
பொடி கிரும, நானே என்கிட்ட சொல்லாம வந்துட்டாரே கடுப்புல இருக்க, நீ இன்னும் கொஞ்சம் நேரம் பேத்துறியா? இல்ல இந்த சீனியரால தான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் அவர் லைஃப்ல போனா அவர் லைஃப் நல்லா இருக்காதுன்னா அவரால சந்தோஷமா இருக்க முடியாது. வருண் என்ன நல்லா பாத்து பாருன்னு எனக்கு தெரியும். ஆனா இது எனக்கு வேண்டானா. உங்ககிட்ட ஒண்ணு சொல்லவா? இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் இது சொன்னதில்ல. எனக்கு வருணை ரொம்ப பிடிக்கும்னா, ஆனா கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நான் சூசைட் பண்ணிக்கலான்னு ஆத்துல குதிச்சப்ப வருண் தான் என்னை காப்பாத்தினாரு. எனக்கு என்னாச்சானு ரொம்ப பயந்து வருண் எனக்காக அழ ஆரம்பிச்சாரு. என்னால கண்ணை திறக்க முடியல. ஆனா வருண் பேசுறது எல்லாம் நான் கேட்டுட்டு இருந்தேன். நான் யாருன்னு அவருக்கு தெரியாது. ஆனா எனக்காக எதுக்கு அவர் அழணும்னு நினைச்சேன். நான் வருணை பார்த்ததில்ல. அப்பதான் ஒரு வாய்ஸ் கூட கேட்டேன். நான் கண்ணை திறக்க சொல்ல அங்க வருண் இல்ல, ஐஷாக்கா தான் இருந்தாங்க. அப்புறம் ஐஷாக்கா தான் அவங்க வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போனாங்க. நாங்க போன மறுநாள் வருண் என்ன பார்க்க வந்தாரு, நான் எப்படி இருக்கேன்னு. அப்ப ஐஷா கிட்ட என்ன அப்பதான் புதுசா பாக்குற மாதிரி கேட்டுட்டு இருந்தாரு. அவர் வாய்ஸ் வச்சே கண்டுபிடிச்சிட்டேன் இவர் தான் என்ன காப்பாத்தினாருன்னு. ஆனா எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரு. என்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்து அவருக்கு தெரிஞ்ச வீட்டுல அவர் கண் முன்னாடி வச்சு என்ன பாத்துக்கிட்டாரு. இந்த ரெண்டு வருஷமா என்ன பத்திரமா என் நிழல் போல கூட இருந்து என்ன பாத்துக்கிட்டாரு. நான் வீட்லயே இருந்தா அதை நினைச்சு ரொம்ப கஷ்டப்படுவேன். இல்ல தப்பான முடிவு எடுப்பேன்னு என் மைண்ட் டைவர்ட் பண்ண பார்த்தாரு. அவரு வேலை செய்யற கம்பெனிலேயே எனக்கு ஜாப் ரெடி பண்ணாரு. என்கிட்ட எதுவுமே இல்ல. ஆனா வருண் எனக்காக எல்லாம் ரெடி பண்ணி கம்பெனிக்கு வர வச்சாரு. நான் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண கூடாதுன்னு இமியா அங்க வர வச்சாரு. இமியாவுக்கு அந்த வேலை சுத்தமா பிடிக்காது. ஆனா வருண் எனக்காக இமியாவை இங்க வேலை பார்க்க வச்சாரு. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாம் மறந்து மாறிடுவேன்னு நினைச்சாரு. எப்பவும் என்ன பிஸியா வச்சுட்டு இருந்தாரு. என்னோட பிரச்சனை என்னன்னு அவருக்கு தெரியாது. ஆனா அதுல இருந்து என்னை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சாரு. ஆனா இது எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா எனக்கு எல்லாமே தெரியும். எனக்காக ஏன் இதெல்லாம் பண்ணணும், என்னையே கேர் எடுத்து பாத்துக்கணும், எனக்குள்ள நிறைய கேள்வி. வருணுக்கு என் மேல லவ் ஃபீலிங் ஸ்டார்ட் ஆனது எனக்கு தெரியும். நான் அப்பத்துல இருந்தே வருண் கிட்ட ரொம்ப ஹார்ஷா நடந்துப்பேன், மோசமா பேசுவேன், என்ன வெறுக்கணும்னு. ஆனா வருண் அந்த எதையும் பெருசா எடுத்துக்கல. என்ன இன்னும் பாதுகாப்பா பாத்துக்கிட்டாரு. இதெல்லாம் நான் எப்படி எடுத்துக்கன்னு எனக்கு தெரியல. ஆனா வருணை பார்க்கும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். ஆனா நான் வருணுக்கு ஏத்த பொண்ணு இல்ல, எனக்கு நல்லா தெரியும். எனக்கு வருணை பிடிக்கும். ஆனா என்னால வருண் கூட சேர்ந்து வாழ முடியாது. என்ன நல்லா பார்த்துப்பாருன்னு எனக்கு தெரியும். ஆனா என் மனசு இதை எதுவும் ஏத்துக்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் மறந்து அவர் கூட வாழ முடியாது. ஏன்னா எதுவும் மறக்கிற மாதிரி இல்ல. என்னால எதுவும் சொல்ல முடியலன்னா எனக்கு மட்டும் அந்த கல்யாணம் நடக்காம இருந்து வருண் என் லைஃப்ல வந்திருந்தா இவரை நான் மிஸ் பண்ணிடக் கூடாதுன்னு நானே எனக்கு வருண் பிடிக்கும்னா
நிபிதா, இப்பவும் ஒண்ணும் இல்லம்மா, வருண் உனக்கானவன் தான்.
இல்லைன்னா என்னால அவர் கூட நான் அவருக்கு ஏத்த பொண்ணு இல்ல.
நிபிதா, வருண் உன்கிட்ட எதிர்பார்க்கறது உன்னோட அன்பு மனசு மட்டும்தான், உடம்பு இல்ல. நீ சொல்லனாலும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா வருண் உன்னோட மனசு மட்டும்தான் எதிர்பார்க்கறான். வருண் என்ன சொன்னார் தெரியுமா? நிபிதா சின்ன பிள்ளையில இருந்தே ரொம்ப கஷ்டம் மட்டும்தான் பட்டு இருக்கா. அவளை என் உயிர் இருக்க வர சந்தோஷமா வச்சுக்கணும், என் குழந்தை மாதிரி பாத்துக்கணும், அவ்வளவுதான். அவ அழுது அழுது அவ கண்ணீரே வத்தி போயிடுச்சு. இனி அவ அழுவ கூடாது. நான் அவளை அழாம பாத்துப்பேன். என்னால முடிஞ்ச வர அவளை ஹாப்பியா வச்சுக்கணும். அவ கண்ணுல இருந்து கண்ணீர் வருதுன்னா நான் அந்த உலகத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் இருக்கும். அது வரைக்கும் என் நிபிதா கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவிட மாட்டேன். அவளுக்கு எல்லாமாவும் நான் இருப்பேன். அவ கூடவே திகட்ட திகட்ட நான் லவ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
காட்டில் உள்ள செடிகளுக்கெல்லாம் தண்ணீர் ஊற்ற ஆளே இல்லை. தன்னை காக்கவே தானாய் வளருமே. ஓ, பெண்கள் நெஞ்சின் பாரம் எல்லாம் பெண்ணை கொஞ்ச நேரம் பாரு, உன்னை தோண்டினால் இன்பம் தோன்றுமே. விடியாமல் தான் ஒரு இரவேது, வழியாமல் தான் வெள்ளம் கிடையாது. வருந்தாதே.
ச்சே, அதுக்கு நான் பார்க் பக்கமே வரதில்ல. ஐயோ ஐயோ, என் வயிறுலாம் எரியுது.
வயிறு எரியுதா? ஏன் சரோ, பச்சை மிளகாய் ஜூஸ் குடிச்சா என்ன?
அடி போடி, பாரு பாரு. ஐயோ ஐயோ, என்னால பார்க்க முடியல, என் வயிறுல பத்திக்கிட்டு எரியுது. எப்படி எல்லாம் ஜோடி ஜோடியா உட்காந்துருக்கத்த. தண்ணி இருந்தா குடுடா, வயிறுலாம் பத்திக்கிட்டு எரியுது.
அட பாவி, பாத்துடா, சட்டியில தீ பிடிச்சுக்க போகுது.
எல்லா லவ்வும் நிக்க புட்டுக்க நாசமா போயிடணும். ஒரு ஆள் லவ் கூட ஜெயிக்கவே கூடாது. நான் வயிறு எரிஞ்சே சொல்றேன், என்னோட சாபம் இது. எல்லா லவ்வும் புட்டுக்கிட்டு போயிடும், யாரும் சந்தோஷமா இருக்க கூடாது. பாரு பாரு எப்படி கைய கோத்துட்டு இருக்கிறத. இவங்க பெரிய லவ் பேர்ட்ஸ் அப்படியே ஒன்னாதான் சுத்திட்டு இருப்பாங்க. ஒரு லவ் பேர்ட்ஸ் புடிச்சு ரக்கைய உடைச்சு சூப் வைக்கணும். ஓ, என்னால தாங்க முடியல. இதுல சும்மா விட மாட்டேனே, சும்மா விட மாட்டேன். இருங்கடா, உங்க எல்லாருக்கும் சேர்த்து செய்வன வைக்கிறேன். என்னையா வயிறு எறிய விடுறீங்க?
ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
டீ சரோ, என்னடா பண்ற? நீ விடுற சாபத்துல எல்லாம் நாசமா போயிடும் போலயே.
போகட்டும் போகட்டும், எல்லாம் நாசமா போகட்டும். நான் மட்டும் இங்க சிங்கிளா சுத்திட்டு இருப்பேனா? இல்ல லவ் முள்ள ஜாலியா பறந்துட்டு இருப்பாங்களாம். டீ மச்சான், தண்ணி தொட்டி எங்க இருக்குன்னு சொல்லுடா. அதுல போய் ஒரு நாள் ஃபுல்லா இருந்தாதான் என் வயிறு எரிச்சல் குறையும்.
ஆ, அப்படியே அங்கே முழுகி செத்துடு. பண்ணி பயிரே, ஆடிய மண்டைய பாரு.
அங்க பாருடி, ஒருத்தன் ரெண்டை வச்சு ஓட்டிட்டு இருக்கான். எனக்கு ஒரு ஓட்டர் சைக்கிள் கூட கிடைக்க மாட்டேங்குது.
புலம்பாதடா, உனக்கு ஏத்த பூரி கெட்ட கிடைக்கும். புலம்பாம வந்து தொலைடா. அவங்க என்ன பேசுறாங்க கேட்கான்னு பார்த்தா நீ என்னங்க சாப்பிட்டு விட்டுட்டு சேவல் வச்சிட்டு இருக்க. சீனியர் வாங்க, என்ன பேசுறாங்க போய் கேப்போம். இவன் கிடக்குறான்.
இல்லை மையா, வேண்டாம்.
யோ சீனியரே, நிபிதா மனசுல என்ன இருக்குன்னு உமக்கு தெரிஞ்சுக்க வேண்டாமா? இங்க பாருங்க சீனியர், நிபிதா மனசுல இருக்கிறது ஒரு நாளும் உங்ககிட்ட சொல்லிக்கிட மாட்டா. நிபிதாவுக்கு என் மன்னவர் மேல ரொம்ப மரியாதை. அதனால என் மன்னவர்கிட்ட எதையும் மறைக்காம ஓப்பனா சொல்லுவா. வாங்க போய் கேட்கலாம். இப்பயும் கேட்டதா உண்டு, இல்லைன்னா எப்பயும் தெரிய போறது இல்ல. இப்ப என்ன நீர் வரையறா இல்லையா? சரி, நீர் இங்கே இருங்க. சரண் வாடா, நீ என்ன போயிட்டு கேட்கலாம்.
ஆ சரி வரேன். நீ இவ்வளவு தூரம் சொல்றதால வரேன்.
ஆ?
ஆமா, நீ சொன்னதால தான் வரேன், எனக்கெல்லாம் விருப்பம் இல்ல.
ஓ அப்படியா? அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க வர வேண்டாம், நீங்க இங்கே இருங்க.
சரி, அதான் வரேன்னு சொல்லிட்டல, வா, முடிஞ்சிட்டு போகுது.
ஜோ சீனியரே, உமா
நிபிதா,
வேண்டாண்ணா, போதும். இதுக்கு மேல இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அவருக்கு சொல்லி புரிய வைங்க. நான் கடைசி வர அம்மா கூடவே இருந்துடுறேன்.
ஆனா நிபிதா, எதுவும் இன்னும் முடியல, இனிமேதான் ஆரம்பிக்க போகுது. நான் உனக்கு புரிய வைக்கலாம்னு நினைச்சேன், ஆனா உனக்கு தான் எல்லாம் புரிஞ்சிருக்கே. புரிஞ்சுக்கிட்டே இப்படி பண்றதா என்னால ஏத்துக்க முடியல.
சாரி அண்ணா, உங்களை இதெல்லாம் கஷ்டப்பட்டிருந்தா. போதுண்ணா, இதோட விட்டுடலாம்.
ஆனா நிபிதா,
வேண்டாண்ணா. நீ பைத்தியம் பிடிச்ச சரோ, என்னடா பண்ண? இப்படி துரத்திட்டு வரா?
ஆ ஐயோ senior.
Come on, ready, take, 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 take.
டேய், உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா? எருமாடு கணக்க என் மேல வந்து விழுந்து கிடக்குறீங்களே. நானே நாலு எலும்பு தோலுமா கிடக்க, என்ன எப்படி க்ளோஸ் பண்ண பாக்குறீங்களே, எழுந்திருக்கடா.
நீ பண்ணி பயிரே, நீ தானே எங்களை க்ளோஸ் பண்ண பாத்துட்ட. என்னடா பண்ண? எதுக்கு அவன் அப்படி துரத்திட்டு வந்தான்?
அது ஒண்ணும் இல்ல, அந்த பொண்ணு கையை இவன் ரொம்ப நேரம் பிடிச்சிருந்தானா, எனக்கு குறு குருன்னு வயிறுலாம் ரொம்ப எரிச்சலாயிடுச்சு. அதான் அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப நேரம் கைய கொடுத்துட்டு இருக்காதம்மா, அப்புறம் கை குழந்தையோட நீ சுத்துற மாதிரி ஆகிடும்னு சொன்ன.
அந்த நாசமா போறவனே கொலவாத ஈ தொட்டுட்டியே. அவனு ஒரு நாய் துரத்துந்தா அவன் அந்த பக்கம் ஓடிட்டான். இதெல்லாம் நிலைமை என்ன ஆவறது? உன் வாயில வெடி கொண்டு போட. ஐயோ, இவங்க இருக்க இடத்துக்கு வந்துட்டுமா? டேய் சரோ, நீ தான்டா கேட்சர். அட பாவி மனுஷா, பொண்டாட்டிங்க வீந்து கிடக்குறாளே, தூக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீரே.
டீ தடிமடு கிடக்க இதுக்குட என் மேல விழுந்து கிடக்குற? எழுந்திருச்சு தொலைங்கடா. அடியே சோத்த முட்டை, எழுந்துறி, இல்லைன்னா நான் பூமிக்குள்ள புதஞ்சிடும் போல.
டீ பல்லு குச்சி, அதுக்கு தான் ட்ரை பண்றேன்.
அடியே அரிசி முட்டை, என்ன உன தூக்க ஜேசிபி வர வைக்கணுமோ?
ஆ, ஒரு ஜேஜி பக்கம் வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கேன். வேடிக்கை பாக்குறது பாரு, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கனே, கையை கொடுத்து தூக்கம் ஒண்ணும் இல்ல.
அசோக், வருண் என்ன அந்த பக்கம்?
ஆ, அது ஒண்ணும் இல்ல, நாங்க ஓடி பிடிச்சி விளையாடுறோம்.
என்ன?
ஆ ஆமா, வேலை பார்த்து பார்த்து கம்ப்யூட்டர் பார்த்து பார்த்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுது. அதான் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணலான்னு இப்படி வந்து விளையாடுவோம். ஒரு மணி நேரம் ஆபீஸ்ல, ரெண்டு மணி நேரம் பார்க்ல இருப்போம். இல்ல சீனியர்?
ஓ அப்படியா? இப்படி வேலை பார்த்தா அந்த கம்பெனி சீக்கிரமே ரிட்டையர்மெண்ட் வாங்கிடும். ஆ இல்ல அசோக், சும்மா சரண் இருக்கான்ல, மார்னிங் அவன் ஆளோட அங்க வந்திருக்கான். அப்போ அந்த பொண்ணு கையில அந்த ரிங்கு தொலைஞ்சிருச்சான், அதான் தேடிக்கிட்டு. ஓ அதான் நீங்க மூணு பேரும் தேடிக்கிட்டே ஊர்ந்து வந்தீங்களா? ஆ ஆமா அசோக், அது சின்ன பொருள் பாத்தியா, அதான். அப்படியா? சரி, கிடைச்சதா? ஆ இல்ல அசோக், கிடைச்சிடும் தான் பாத்துட்டு இருக்கேன், ஆனா கிடைக்கிற மாதிரி தெரியல.
அப்படியா வருண்? சரி, உணர்ந்துகிட்டே தேடுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அப்புறம் பார்க்கலாம்.
ஏன் அசோக் கிளம்புறீங்களா?
ம் ஆமா வருண், அப்புறம் பார்க்கலாம். ம்
சரி அசோக், போயிட்டு வாங்க.
ம்.
ஹல், என்ன திடீர்னு வந்து சர்ப்ரைஸ்லாம் கொடுக்குறீங்க?
நானா?
ம் ஆமா, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே.
ஓ அப்படியா? இப்ப மட்டும் என்ன, நீங்க தானே ஊர்ந்து வந்தீங்க?
ஆ அது வந்து யோ இரியா, உன்ன நீ சரியான ஆளுதாயா? அங்க உன் பொண்டாட்டி விழுந்து கிடக்குறா.
பொண்டாட்டியா? எங்க?
யோ என்ன நக்கலா? நான் தாயா அங்க விழுந்து கிடக்குற, நீர் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. பொண்டாட்டி விழுந்து கிடக்குறாளே, ஓடி வந்து தூக்கணும் இல்லாம ஜோலியா பாத்துட்டு இருக்க. பாப்கார்ன் இருந்தா சாப்பிட்டுட்டே வேடிக்கை பார்த்துருப்பேன் என்ன?
அதான் நீங்களே சொல்றீங்களே, அப்புறம் என்ன?
யோ யோ எதுவும் பேசாத, வாய மூடு. நான் விழுந்த உடனே அடிச்சு பிடிச்சு ஓடி வந்து தூக்கி என்னாச்சு அடிபட்டுட்டு ஆம்புலன்ஸ் வர வைக்கணுமான்னு கேட்டிருக்கணும். ஆனா நீர் அதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற என்ன?
ஓ, இப்போ ஆம்புலன்ஸ் வர வைக்கலன்னா பிரச்சனை. இப்ப என்ன, ஆம்புலன்ஸ் தானே வர வைக்கணும், வர வச்சுட்டா போச்சு.
எது ஆம்புலன்ஸ் தானே? கண்டிப்பா வரவே. என்னங்க ஒரு சம்பவம் நடக்க போகுது.
ஆ,
என்ன? ஆமாயா, இப்போ மண்டை தான் பொளக்க போறேன். அப்ப கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல. இமையா, நீ இப்படி மோசம் போயிட்டியே.
அதான் ஆம்புலன்ஸ் வர வைக்கட்டுமான்னு கேட்டேன். இந்த அக்கறை போதாதா?
ஓ அக்கறை தானே, நல்லா காட்டுறியே ஆம்புலன்ஸ்ல. நான் விழுந்து கிடக்க கொஞ்சம் கூட பத்துட்டுமே இல்ல. அப்படி இருந்திருந்தா விழுந்து அடிச்சு வந்து தூக்கி இருப்பியே.
நீங்க சொல்றது சரிதான் மேடம். நானும் விழுந்துருச்சு வந்து உங்களை தூக்கி இருப்பேன். நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க மேடம், நீங்க என்ன பண்ணுவீங்க? டீ பொறுக்கி என்ன எதுக்கு இப்ப தொட்டு தூக்கணும்னு என்கிட்ட சண்டைக்கு நிப்பீங்க. அது எனக்கு தேவையா? உங்களை தூக்கணும்னா தொடாம தூக்கணும். அந்த வித்தன்னா நான் கத்துக்கலாமா? கத்துக்கிட்டு பிறகு சொல்றேன், அப்புறம் விழுங்க. நான் அதே மாதிரி வந்து தூக்கி தூக்கி வரேன் என்ன?
யோ என்ன திமிரா? ஓ அதெல்லாம் இங்க மட்டும்தானா?
ம் ஆமா, நீங்க நல்லா சேஃபான என்ன நீங்க பாவம் சரண் தான்.
அப்ப என்ன எனக்கு அடிப்படையான ஃபீல் பண்றியா?
இதுக்கு ஆன்சர் பண்ண எனக்கு டைம் இல்ல, நான் நைட்டு சொல்றேன்.
அது எப்படி எல்லா கணவன்மார்களும் ஒரே மாதிரி இருக்கீங்க? பொண்டாட்டிக்கு அடிப்படுறதுல அப்படி ஒரு ஆனந்தம் என்ன?
ஓ அப்படியா? இதை பத்தி எனக்கு தெரியல. வருத்தப்படாத ஹஸ்பண்ட் சங்கம்னு ஒண்ணு இருக்கு, அங்க போயிட்டு நான் கேட்டு வந்து சொல்றேன் என்ன? சரி பாய், நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா?
ம் என்ன?
என்ன ஹல்க், இப்பதானே வந்த, அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்ற?
ஆ, எனக்கு டைம் ஆகுது, அப்புறம் பார்க்கலாம்.
அப்புறம் பார்க்கலாமா? என்ன நீ, நான் இப்போதானே வந்தேன், கொஞ்ச நேரம் இருக்கிறது.
என்ன?
அழகா அழகா அழகா, தரையில் நடக்கும் பேரழகா.
நிழலாவும் பின்னால நான் ஓடி வந்தேனே, ஒரு வாட்டி என்ன பாரடா. ஒத்தையடி பாதையில தாவி ஓடுற, அத்த பெத்த தேவதைய தேடி ஓடுற. சந்தன மாலை அள்ளது ஆள வாசம் ஏறுது, எக்கிளி மேல சங்கிலி போல
என்ன
என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா தெரியற?
சேர தோணுது. சக்கர ஆள சுத்துது ஆள போல நானும் வரட்டுமா?
யாரு? சரணா? ஆமா, அவர் எப்பவும் அழகா தானே இருப்பாரு.
ஓய், நான் அப்பன்னு சொல்லல, ஒன்ன சொன்னேன். என்ன யூஸ் பண்ற
ஆ
ஃபேஸுக்கு? என்ன கிரீம் போறேன்னு கேட்டேன்.
ஆ எதுவும் போடலையே.
ஆமா, நீ எதை யூஸ் பண்ண மாட்டல. ஆனா
ஆனா
இன்னைக்கு ரொம்ப அழகா தெரியறியே, எப்படி?
ஆ அப்படியா?
ஆமாப்பா, என்ன ரகசியம்?
சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க, சொல்லுங்க நான் போறேன்.
காமெடி பண்றேனா? யோ உண்மையா? வர வர ரொம்ப அழகாயிட்டே போற.
ம் அப்படியா? அப்போ போக போக அழுக்காக்கிட்டே போறேன், போதுமா?
என்ன நீ நம்ப மாட்ற? நான் உண்மைதான் சொல்றேன் தெரியுமா?
என்ன மேடம், உங்களுக்கு டைம் பாஸ் பண்ண நான் தான் கிடைச்சனா?
என்ன நீ எதை யூஸ் பண்ணல? அப்போ வரும்போது பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்தியா?
ஆ ஆமா.
ஆ அதானே பார்த்தேன். ஆமா, என்ன ஃபேஷியல் பண்ண?
ஆ ப்ளீச்சிங் பவுடர் ஃபேஷியல் பண்ண, போதுமா?
ஓ அப்படியா? என்ன
சரி நான் கிளம்புறேன்.
ஹொயல் இரியா, எனக்கு என்னமோ.
ஆ என்னை வச்சு டைம் பாஸ் பண்ணது போதும், நான் கிளம்புறேன்.
என்ன பண்ணி இப்படி சொல்லிட்டியே?
ஐயோ மேடம், இது வரைக்கும் களைச்சதே போதும், இதுக்கு மேல முடியாது.
நான் கலாய்க்கிறேனா? ரியலி? இன்னைக்கு என்னமோ ஒரு மாதிரி அழகா தான் இருக்க. இல்ல எனக்கு மட்டும்தான் அப்படி தெரியுதா?
ம் இருக்கலாம்.
பட் ஏதோ இருக்கு.
அப்படியா? சரி, என்னென்ன நைட்டு சொல்லுங்க. பாய்.
என்ன நீ கிளம்புற கிளம்புற சொல்லிட்டே இருக்க, கிளம்புறதுலே தான் இருக்க.
அப்புறம்
ஹல்க்
ஆ
ஹயல்க்,
அசோக் அதே மாடுலேஷன். ம் சொல்லுங்க.
இவ்வளோ தூரம் வந்திருக்க.
ஆ
அதான் இவ்வளோ தூரம் வந்திருக்க.
ஆ
வந்தது வந்துட்ட,
ஆ
வந்தது வந்துட்ட.
அதுக்கு
அதுக்கு
ஓ இப்படித்தான் லவ் பண்ணணுமோ? நோட் பண்ணி வச்சுப்போம், நமக்கு யூஸ் ஆகும். இமைய நல்லா பின்றாளே, இவகிட்ட தான் கிளாஸுக்கு போகணும்.
அதுக்கு
ஆ இமைய இன்னும் எதிர்பார்க்கறேன்.
என்ன
ஆ
என்ன
என்ன இப்போ உங்களை ஆபீஸ்ல டிராப் பண்ணிட்டு போகணும் அதானே?
ஆ எப்படி?
ஆ நீங்க இப்படி இழு இழுன்னு இருக்கிறப்பவே தெரியும் எங்க வந்து முடிப்பீங்கன்னு. ஆ வந்ததும் வந்துட்டீங்க, அப்படியே நான் ஆபீஸ்ல விட்டுட்டு போப்பா அதானே?
ஆ ஆமா ஹல்க், எப்படி இப்படி கரெக்டா சொல்லிட்ட?
அடச்சி, இவ்வளவு நான் என்னென்னமோ நினைச்சா கடைசியில இப்படி வந்து முடிச்சிட்டா. அப்படியா? கரெக்டா சொல்லிட்டனோ? இது தெரியாம இருக்குமா என்ன?
ஆமா ஹல்க், இவ்வளவு தூரம் வந்தது வந்துட்ட, அப்படியே என்ன ஆபீஸ்ல டிராப் பண்ணிட்டு போப்பா.
நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படியே ரிட்டர்ன் போங்க, எனக்கு டைம் இல்ல. பாய்.
யோ ஹல்க் நில்லையா?
அடியே பைத்தியக்காரி, அவர் போயிட்டாரு.
டேய் சரோ, இன்னைக்கு யாழு ரொம்ப அழகா இருக்காருல்ல?
அவர் எப்போ அழகா தான் இருப்பாரு.
ஆ ஆனா இன்னைக்கு என்னமோ இருக்குடா.
ஆமா ஆமா இருக்குதான்.
ஆ இருக்குல்ல, ஆனா என்னன்னு தெரியல.
ஏன் தெரியாம? எனக்கு தெரியுதே.
ஆ அப்படியா சரோ, சொல்லுடா என்ன தெரியுது?
ஆ உனக்கு உன் மன்னர் மேல காதல் கிறுக்கு முத்துடுச்சுன்னு தெரியுது, அதான் பைத்தியக்காரச்சோட பேசிட்டு இருக்க. வா.
ஆமா சீனியர் எங்க?
அவன் நிபிதா போனதும் பின்னாடியே போயிட்டான். நானும் கிளம்பலாம் தான் பார்த்தேன். சரி நீ என்னதான் பேசுறேன்னு கேட்டுட்டு இருந்தேன். ஆனா நீ நல்லா சொல்ல வடிகிறடி. பாத்துடி, ஓவரா சைட் அடிக்காத என்ன, அப்புறம் டாக்டர் ஃபேஸ் ஃபுல்லா பிம்பிள்ஸ் வந்துடும்.
சரோ உன்ன
ரொம்ப சொல்ல வடியாத.
ஆ.
அடிச்சி வா போலாம்.